Welcome back to Lakih Vlogger. நான் உங்கள் அகமத் பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம சேனல் எப்போ வீடியோஸ் போகிறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனல் வந்து சர்ச் பண்ணும்போது சர்ச்சிங் பார் நம்மளோட சேனல் வர மாட்டேங்குதுங்க. ஸோ அதனால் நம்ம சேனலை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஆல் கொடுத்து வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் எப்போ எப்போ டூர் போகிறோமோ அந்த வீடியோஸ் வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் பிலேட்டட் Happy New year. இந்த வீடியோ கண்டிப்பாக ஹாப்பி நியூ இயர்க்கு அப்புறமா தான் போட்டிருப்பேன். ஸோ எல்லாருக்கும் Happy New year நல்வாழ்த்துக்கள். தொடங்கிய தொடக்கங்கள் அனைவருக்கும் எல்லாரும் நன்றாக அமையட்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். And happy Pongal to all. So இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோன்னா, நம்ம சேனல் 3 வருஷம் 2 வருஷம் நம்ம ஓரளவுக்கு உழைச்சதால் 500 நண்பர்கள் நம்ம கிடச்சிருக்கீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம இது வரைக்கும் எனக்கு ஏன் வீடியோஸ் போடல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், Giveaway வந்து 500 சப்ஸ்கிரைபருக்கு நான் மோஸ்ட்லி இன்ஸ்டாவில் போட்டிருப்பேன், நான் சொல்லியிருப்பேன். அந்த 500 சப்ஸ்கிரைபருக்காக சப்ஸ்கிரைபர்கள் என்ன பண்ணியிருக்கீங்கனால ஸோ உங்கள் 500 பேருக்கும் என்னால் கொடுக்க முடியுமா தெரியல. ஸோ நம்ம சேனலுக்கு ஒரு லிங்க் வந்து நான் கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த Giveaway க்காக ஒரு லிங்கை கிளிக் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்கை வந்து நான் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்கில் வந்து நான் சொன்ன எல்லாமே வந்து ஃபில் பண்ணிங்கன்னா யார் அதில் ஷார்ட் லிஸ்ட் ஆகிறீங்களோ அவங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்சது நான் வந்து ஒரு கிஃப்ட் வந்து நான் கொடுக்குறேங்க. அந்த லிங்க்கோட இந்த Giveaway யோட க்ரைட்டீரியா என்னென்னா, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க அந்த ஃபோட்டோ வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த இதில் அப்லோட் பண்ணணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். நம்ம சேனல் பேர் போட்டாலும் நம்ம இன்ஸ்டாகிராம் நார்மலாக வரும். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கணுங்க. அந்த ஃபாலோ பண்ணிட்டு அதுவும் வந்து நம்ம இதில் அப்லோட் பண்ணியிருக்கணும் அந்த லிங்க்கில். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து நம்மளோட சேனல் வந்து 5 பேருக்கு ஷேர் பண்ணி வாட்ஸ்அப்பில் 5 பேருக்கு ஷேர் பண்ணி அதோட ஸ்க்ரீன்ஷாட் வந்து அதை அப்லோட் பண்ணணுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு கொஷின் கேட்டிருப்பேன். அந்த கொஷினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா ஸோ ஃபஸ்ட்டு யார் 10 பேர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து என்னால் ஒரு 500 ரூபாய் மதிப்பில் கிஃப்ட்டு வந்து ஒரு 10 பேருக்கு நான் வந்து கண்டிப்பாக கொடுப்பேங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த Giveaway வந்து நான் ஃபஸ்ட்டு டைம் என் சேனலை வந்து எவ்வளோ நான் யோசித்தேன், நான் Giveaway கொடுக்கணும் Giveaway கொடுக்கணும்னு யோசித்தேன். ஸோ என்னால் கொடுக்க முடியலங்க. இந்த வருஷம் நம்ம 2024 தொடக்கத்தில் வந்து நம்ம சேனலில் 500 ரீச் ஆயிருக்கு. இது மென்மேலும் வளர உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக வேணுங்க. உங்களோட ஆசிகளும் உங்களோட வாழ்த்துக்களும் எனக்கு கண்டிப்பாக வந்து இன்னும் மோட்டிவேஷனாக ஆக்குங்க. ஸோ இந்த சேனல் அதை இந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். இல்லைனா ஃபஸ்ட்டு கமெண்ட் வந்து நான் பின் பண்ணுறேங்க. கீழே வந்து நான் பின் பண்ணுறேங்க, கமெண்ட்டில் பின் பண்ணிடுறேன். ஸோ இதில் வின்னர்ஸ் வந்து நான் எப்போ அனௌன்ஸ் பண்ணுறேன்னா, நெக்ஸ்ட் சாட்டர்டே, நெக்ஸ்ட் எப்போ அந்த வீடியோஸ் நான் சாட்டர்டே அப்லோட் பண்ணுறேனோ அவங்களோட வின்னர்ஸோட பேரை வந்து நான் வந்து இந்த வீடியோஸில் சொல்லுவேன். அவங்க வந்து கண்டிப்பாக அந்த வீடியோஸை வந்து அந்த லிங்க்கில் யார் செலக்ட் ஆகிறீங்களோ அவங்கள வந்து நெக்ஸ்ட் வீடியோ நான் சொல்லுவேன். அவங்க வந்து கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸும் நான் கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆமாம், கேட்டிருக்கேன். ஸோ அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா, நீங்கள் if you selected, நான் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நான் கால் பண்ணி நானே வந்து கொடுத்துருவேன் டேரெக்டாக. அப்படி இல்லைன்னா ரொம்ப தூரத்தில் இருந்தீங்கன்னா உங்களை வந்து நான் கொரியர் கூட நான் போட்டு விட்ருவேங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதாங்க. Giveaway அனௌன்ஸ்மெண்ட்காக தான் இந்த வீடியோ வந்து நான் முக்கால்வாசி வந்து மேக் பண்ணது. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். இறக்க தான் பிறந்தோம், அதுவரை அனைவரிடம் இரக்கத்தோடு இருப்போம். அண்ட் பொங்கல் விழா எல்லாருக்கும் நல்லா சிறப்பாக அமைய வந்து நான் என்னோட சைடுலேருந்து நான் வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ தொடங்கிய தொடக்கங்கள் அனைத்தும் நன்றாக வெற்றி பெற வேண்டும் என்று நான் நினைத்துக் கொள்கிறேன். இறக்கதான் பிறந்தோம், அதுவரை அனைவரிடம் இரக்கத்தோடு இருப்போம். நன்றி, வணக்கம்.